மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க வந்து பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு தாங்க. நம்ம மாறன் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, இதுதான் சரியான சந்தர்ப்பம், நீ இங்கேயே வந்து உட்காந்துடுறான்னு சொல்லி ஆட்டோக்கு பின்னாடி வந்து நம்ம ராவணை உட்கார வச்சிடுறாங்க. கீழே ஒரு நிதானம் இல்லாமல் அப்படியே வளர்ற மாதிரி காட்டுறாங்க. வீரா உனக்கு வேற வேற இல்லையாம்மா, இவனை போய் கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்க. அப்பா அவன் நடிக்கிறான்ப்பா, நிதானம் இல்லாமல் இருக்கிறது நான் தான் சொல்லி ராகவன் வந்து அந்த இடத்துல வந்து உளர ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல இவ்வளோ நேரம் நடிச்சுக்கிட்டு இருந்தவர், டேய் ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் தான் சொன்னேன்ல அவனை வரக்கூடாதுன்னு சொல்லி, என்னடா இது எல்லாம் உன்னோட ட்ராமாவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராகவா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. ராகவனுக்கு என்ன ஆச்சு? எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கலப்பா, கண்மணியோட சேர்ந்து என்னால் வாழலாம் முடியாது, எங்கள் ரெண்டு பேரும் பிரித்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது கல்யாணம் ஆகி ஒரு மாதம் கூட ஆகலை இவங்க ரெண்டு பேருக்கும். ராகவன் இது மாதிரி முடிவு எடுத்திருக்கானா, அப்பயே தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன், கண்மணி இந்த வீட்டுக்கு வேணாம் வேணான்னு. என்னென்ன சொல்ற, கண்மணி வந்து இவங்கிட்ட என்னென்னமோ வந்து சொல்லக்கூடாதெல்லாம் சொல்லியிருக்கா, அதனாலதான் பச்சை மண்ணுன இவன் ஒண்ணுமே தெரியாது, கடை விட்டா வீடு, வீடு விட்டா கடன் இருந்த பையனை போய் இது மாதிரி ரோட்லலாம் வந்து தூங்க வச்சிருக்கா, இதை என்னால நம்பவே முடியல. ராகவா என்னடா சட்டையெல்லாம் மண்ணா இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, நீ போய் இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல, எதுக்குடா அதெல்லாம் கையில எடுத்து சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி, நீ கொஞ்சமாவது மூளையை யோசிச்சு வச்சு ஒரு செயல் செஞ்சிருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? அந்த குடும்பத்துக்கு நல்லது செய்யறேன் நல்லது செய்யறேன்னு சொல்லி மூத்த பிள்ளைக்கு இது மாதிரி ஒரு காரியம் வந்து பண்ணி வச்சிட்டியே அப்படின்னு சொல்லி அதிரடியா வந்து பேசுறாங்க நம்ம வள்ளி. உடனே ஆரம்பிச்சிருவியே. உடனே வள்ளி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடி பண்ணி வச்ச என் பையனை இப்படி வந்து நிக்கிறான் அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து நம்ம கண்மணி வந்து திட்டுறாங்க. அவங்க எதுவுமே சொல்ல முடியாம தர்ம சங்கடத்துல இருக்காங்க. ஆமாப்பா அன்னைக்கு நானும் தம்பியும் வரப்ப இது மாதிரி நடந்துருச்சுப்பா, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லும்போது, டேய் அன்னைக்கு நான் தான்டா எல்லா தப்பும் பண்ணேன், அது தெரிஞ்ச விஷயம் தானடா, எதுக்குடா வந்து பழசெல்லாம் வந்து கிண்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, டே மாறா என்னடா அவன் என்னென்னமோ சொல்ல வரான், நீ சொல்ல விடாம அப்படியே வந்து தடுமாட்டத்திலே இருக்க, என்னடா சங்கதி அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன் வந்து மாறனை அவன் பேசட்டும், ஆமாப்பா அன்னைக்கு நடந்ததெல்லாம் முழுக்க முழுக்க தப்பு என் மேலதான்ப்பா, அதனால தான் வந்து எனக்கு இது மாதிரி கடவுள் வந்து வாழ்க்கையை வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது, என்னது தப்பெல்லாம் உன் மேலையா? இல்லப்பா அப்படி சொல்லப்பா, இவன் வேற மாதிரி சொல்ல வந்தான்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மாறன் வந்து பர்ஃபார்ம் பண்ணி எல்லாத்துக்கும் காரணம் நான் தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பா எங்க ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டுருங்கப்பா, நீ வந்து நல்லது செய்யறேன்னு சொல்லி என் வாழ்க்கையை வந்து இல்லாம கிட்ட, இன்னொன்னு கண்மணியால இந்த வாழ்க்கையை வந்து ஏத்துக்க முடியல, அவளுக்கு விருப்பம் இருக்குன்னு நினைச்சு நான் வந்து தாலி கட்டினது தப்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னம்மா உங்க ரெண்டு பேருக்கு எதுவும் சண்டையா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து கேட்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அவ அப்படித்தான் சொல்லிட்டு இருப்பா, என்னடி பண்ணி வச்ச, என் பையனை பிடிக்கல, நீ எல்லாம் என் பக்கத்துல கூட வரக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால மட்டும்தான் அவன் இது மாதிரி ஆகியிருக்கான், எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியான்னு சொல்லி வள்ளி வந்து பாயிண்ட்டை பிடிச்சி வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கண்மணியை எடா நீ நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து பேசுறாங்க அந்த இடத்துல. நம்ம ராவனை பார்த்து அவளுக்கே வந்து இந்த வாழ்க்கையை வந்து ஏத்துக்கிட்டு வந்திருக்கானா, ஒரு 6 மாசமாவது ஆகாதடா ஏத்துக்கிறதுக்கு, உடனே வந்து நீ ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கணும்னா எப்படிரா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கொஞ்சம் அவளுக்கு நேரம் காலம் அவகாசம்லாம் தேவைப்படும்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்ணே நீ மட்டுக்கும் இஷ்டத்துக்கு வந்து வாழ்க்கையை வந்து முடிச்ச வந்து மாத்தி மாத்தி போடு, அழகா தண்டபாணியோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம், நீ வந்து கேட்க மாட்டேன்னு சபையில அவன் காலில் விழுந்து நீ இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி வச்சல, அதனாலதான் இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ராகவா முதல்ல எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், நீ வந்து உள்ள போய் தூங்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லும்போது ராவனை உள்ள கூட்டிட்டு போலான்னு இருக்காங்க. சோடாவை வந்து கன்னத்துல பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சு அப்படியே தெளிய வச்சுட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்படியே தூங்க வைக்கலான்னு போறாங்க. அமைதியா தான் உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராகவன் இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போற அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ராஜேஷோட அம்மா அப்பான்னு பார்த்து அந்த இடத்துல எனக்கு தெரியும் அத்தை, நான் பாத்துக்கிறேன். ராமச்சந்திரன் வந்து வாசல்ல இருக்கிறப்ப, வீரா நீ வேணா இங்கே தங்கிட்டு காலையில வந்து போறியாமா? இல்ல அம்மா தேடுவாங்க, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, லேட் நைட்லாம் இல்லை, 12 மணி தானே, நான் போய்க்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வண்டி எடுத்துட்டு போறாங்க. மாறனுக்கு என்ன சொல்றதுனே தெரில. மாறன் இன்னைக்கு தெளிவா இருக்கான், ஆனா ராகவன் இது மாதிரி இருக்கான், நம்பவே முடியல. யாரை நம்புறது யாரை நம்பாம இருக்குன்னு தெரியல. காலையில் எதுவாக இருந்தாலும் அவனுக்கு புத்திமதி சொல்லிடணும், தள்ளிலாம் போட்டுறக்கூடாது, இல்லாட்டி எப்படி வேணாலும் வாழ்க்கை வந்து மாறி போலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க ராமச்சந்திரன் அந்த இடத்துல. என் கிட்டக்கே வராத, நான் உன் கிட்டக்க வந்தா உனக்கு எப்படி இருக்குன்னு சொன்ன அப்படின்னு சொல்லி அவங்க கண்ணா அப்படின்னா திட்டினாங்களே, அது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராகவன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, நீ என்னை ஏத்துக்கல, ஓகே நான் உன்கிட்ட இந்த டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணியே நடந்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் நீ என்னோட ஒய்ஃபு, ஆனால் உன்னை பார்த்தா எனக்கு அந்த ஃபீலிங்கே வரமாட்டேங்குது, அண்ணியுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது, யாரோ ஒரு பொண்ணாக தான் நீ எனக்கு தெரியல தவிர ஏன் மனைவியா என் கண் பார்வைக்கு நீ தெரியவே இல்லை, என்னை மன்னிச்சிருமா, உன்னை பார்த்தா யாரோ ஒருத்தி மாதிரி தான் இருக்குன்னு விலகி விலகி போகிறாங்க. ஐயோ இப்படியே இருந்துச்சுன்னா இந்த வீட்டில் நான் பண்ணுற சதி திட்டம்லாம் செயல்பட்டு வராதே, இப்போ என்ன பண்ணுறது? சரி ஆபத்துக்கு பாவம் இல்லை, நம்ம நினச்ச காரியம்லாம் நிறைவேறும்னா வேற ஆப்ஷனும் இல்லை வேற வழியும் இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. அப்பன்னு பார்த்து நான் உங்களை ரொம்ப தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிகிட்டே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ராகவனோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறுற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து நம்ம மாறனுக்கு வந்து பிறந்த நாள் போல இருக்கு. ஒரு பேங்க்லேருந்து கால் பண்ணி இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம் சார், இது மாதிரி ஆஃபர் இருக்குது, கார்டு எதுவும் வேணுமா? அதானே பார்த்தேன், ஒன்று வேணாயா வையா அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் ஜமாய்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து வெளியில் வரப்ப ஒரு பக்கம் ராகவனும் வந்து உட்காடுறாங்க. உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் வந்து கண்மணியும் மாறி மாறி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பொங்கல் புளியோதரை ஏதோ டிஷ்லாம் வந்து செஞ்சாங்க போல இருக்கு. நம்ம வள்ளி அதெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இதெல்லாம் வேணாம், பூரியும் காலையில் வந்து உருளைக்கிழங்கும் சாப்பிட்டா அவ்வளோதான், எனக்கு செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லும்போது கண்மணி பார்த்தீங்களா எனக்காக ஆசையாக வந்து இடியாப்பமோ தேங்காய் பாலும் செஞ்சிருக்கா, இது மட்டும் ஜெரிக்குமா? ஆமாம், ஆவியில் வேக வச்சது, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜெரிக்கும்ல அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிடா இப்போ உனக்கு பொண்டாட்டி தான் பெருசாக போயிட்டா அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட விருந்தெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம வள்ளி மாறனுக்கு பிறந்த நாளுங்கிற மாதிரி தான் இதனால செய்கிறாங்கன்னு நினச்சி நம்ம மாறன் வந்து கேட்க போகிறாங்க. நீ வேறண்டா, ஊர்லேருந்து பெரியப்பா வராங்க, அதனால தான் இந்த மாதிரி விருந்து, உனக்கு என்ன பொண்ணா பார்த்துருக்காங்க, இப்படியெல்லாம் விருந்து வந்து கேட்குற, அப்போ நான் பிறந்த நாளை மறந்துட்டேன். சரி ராகவன் வந்து கை கொடுக்குறாங்க. ஏ பரவாயில்லடா, நீ யார் ஞாபகம் வச்சிருக்கே, டேய் என்னோட கண்மணியோட சேர்த்து வச்சிட்டல, ரொம்ப சந்தோஷம், சரி வாழ்க்கையை நல்லா வாழப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. வெளிநாட்டிலேருந்து என் தம்பி வந்து படிச்சிருக்கான், நிச்சயம் வந்து அவனுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு கார்த்தி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி சும்மா வந்து கை கொடுக்குறப்ப மாறன் வந்து வாங்கிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா உனக்கு பிறந்தநாள் மாதிரி சொல்கிறேன், என் ஃப்ரெண்டுக்குடா, நான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு நைட்டு வந்து நான் லேட்டாக தான் வருவேன், அத்தைக்கிட்ட எதுவும் போட்டுக்கிட்டு விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கொடுக்கணும். கார்த்தி மட்டும் யாருக்கும் தெரியாம வெளில வந்து போகிறாங்க. அம்மா நீயாவது என் பிறந்த நாள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுமா, யாருக்கு எதுவுமே தெரில, நீயா இருந்தால் எவ்வளோ கொண்டாடி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வராங்க. தீபாவளி பண்டிகை மாதிரி சூப்பராக வந்து இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது